Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு வெஜ்ஜு புலாவ் தான் பார்க்குறோம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நல்லா பசங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள் இதை மாதிரி. ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இது வந்து ப்ரெஷர் பேனில் தான் செஞ்சுருக்கேன். இது தம்முலுமே செய்யலாம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பட்டை கிராம்பு ஹோல் ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆட் பண்ணி சேர்த்துட்டு, அது கூட வந்து ஆனியன் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2-3 ஆனியன் வந்து சேர்த்திங்கன்னா போதும், மீடியம் சைஸில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் வந்து நல்லா கண்ணாடி பதத்தில் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் குடமிளகாவும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா வதங்கி வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்த்துக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதை வந்து வதக்கி விடணும். இதுக்கு வந்து மெயினானது பார்த்திங்க அப்படின்னா சைடிஷ் தான். இதுக்கு வந்து எல்லா சைடிஷ்மே யூஸ் பண்ணலாம். எக்கு கிரேவி வைக்கலாம், சிக்கன் கிரேவி வைக்கலாம், பன்னீர் கிரேவி வைக்கலாம், காளான் கிரேவி எல்லாமே வந்து மேட்ச் ஆகும், ஆப்டாக மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து புதினா மல்லியும் இது கூட சேர்த்துக்கணும். அதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நமக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அது எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். பசங்க வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ரைஸை விரும்பி சாப்பிடும்போது அதுவும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட கேரட்டும் பீன்ஸ் இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கூட பட்டாணி இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு இதை கூட சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தேங்காய் பால் எடுத்துக்கணும். தேங்காய் பால் வந்து எப்படி நம்ம ரேஷியோ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரைஸ் வந்து நான் இது வந்து ஜீரக சம்பா ரைஸ் தான், பிரியாணி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் 1க்கு 2 தான் அந்த கணக்கில் கணக்கு பண்ணி அந்த தேங்காய் பாலையும் தண்ணியும் சேர்த்தே நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த ரைஸையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா சூப்பரான வெஜ்ஜு புலாவ் வந்து ரெடி ஆகிடும். பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தேங்காய் பால், அந்த புதினா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா ஃப்ளேவரும் இருக்கும், டேஸ்ட்டும் அது மாதிரி இருக்கும். மேலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஸ்மெல்லு கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். எப்படி பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு. இதே பாஸ்மதி ரைஸு, உங்கள்கிட்ட என்ன ரைஸ் இருக்கோ எல்லா ரைஸ்லையுமே இதை மாதிரி செய்யலாம். இன்றைக்கி நான் சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் 65, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் எக்கு கிரேவி. இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.